மோடி அரசினுடைய SIR கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் டென்னிஸ் கோவில் பிள்ளை அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிற ஐயா காமராஜ் அவர்களே, நேருதாஸ் அவர்களே, இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு SIR ஏற்படுகிற மோசமான நிலையை நம்மிடத்திலே விலைக்கு சென்றிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் சண்முக சுந்தரம் அவர்களே, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பாசமிகு அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தம்பி விஸ்வநாதன் அவர்களே, உள்ளிட்ட இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிட தமிழர் கட்சியின் சார்பில் மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, SIR கொண்டு வந்திருக்கிற மோடி அரசு ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மீது அறிவிக்கப்படாத ஒரு போரை திணித்திருக்கிறது. கடந்த நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற பின்பு பாஜக சங்பரிவார் அமைப்புகள்லாம் NCR NPR சட்டங்களை கொண்டு வந்தார்கள். ஏறக்குறைய 75 ஆண்டுகளாக இந்த மண்ணின் மக்களாக இருந்த, நாட்டின் குடிமக்களாக இருந்த மக்களை எல்லாம் NRC மூலம், NPR மூலம் நீங்கள் எல்லாம் இந்த நாட்டில் குடியிருக்கிறவர்களா இல்லையா என்பதை நாங்கள் தான் சொல்ல வேண்டும் என்று அந்த நேஷனல் பாப்புலேஷன் ரெக்கார்டு என்று சொல்லக்கூடிய NPR கொண்டு வந்தார்கள், NCR கொண்டு வந்தார்கள். அப்போது இந்த நாட்டினுடைய ராணுவ தளபதியாக இருந்த இஸ்லாமியர் கூட இந்திய நாட்டினுடைய குடிமகனாக காட்டுவதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை. நாடு முழுவதும் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். பெரிய அளவிலான ஜனநாயக போராட்டங்கள் எல்லாம் நடந்தது. உடனடியாக மோடி அரசு வழக்கமாக தந்திரங்களை தான் பயன்படுத்துவார்கள், எனவே நாங்கள் இப்போது நிறுத்தி வைக்கிறோம் என்று சொன்னார்கள். இப்போது தேர்தல் நெருங்குகிற நேரத்தில் குறிப்பாக பாஜக ஆளாத எதிர்க்கட்சி ஆளுகிற மாநிலங்களில் தேர்தல் சீர்திருத்தம் என்ற பெயரில் வாக்காளரை சீர்திருத்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த பணி என்பது நடைபெற்ற ஒரு ஜனநாயக படுகொலை. காலங்காலமாக இந்த மக்கள் வாக்கு சீட்டை மட்டுமே வைத்து வாக்களிக்கிற முறையை மாற்றிவிட்டு இன்றைக்கு நீ யார், உன்னுடைய தந்தை யார், அவருடைய வாரிசு என்ன, அவர் எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தார், எங்கு வாக்கு சாவடியில வாக்களித்தார் என்பதெல்லாம் நேற்றைக்கு நடந்த தேர்தலை பற்றியான விவரங்கள் அல்ல. 2002, 2005 நடைபெற்ற தேர்தலில் நடைபெற்ற விவரங்கள் எல்லாம் கேட்கிறார்கள். அதுல ஏதாவது ஒரு நியாயம் இருக்கிறதா? பீகாரிலே இதே போன்று சீர்திருத்தத்தை மேற்கொள்ளுகிறோம் என்று சொன்னார்கள். ஏறக்குறைய 65 லட்சம் வாக்குகளை மோடி அரசு திருடியது. எதிர்ப்பு கிளம்பிய பின்பு 2 லட்சம் வாக்குகளை எடுத்துவிட்டு 63 லட்சம் வாக்குகளை திருடியதின் விளைவாக தான் தேர்தல் கமிஷனும் பாஜக சங்பரிவார் அமைப்புகளும் சேர்ந்து கூட்டு சதி செய்துதான் இன்றைக்கு பீகாரிலே ஜெயித்திருக்கிறார்கள். அதே போன்று எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலத்தில் பாஜக சங்பரிவார் கும்பல்கள் ஆட்சிக்கு வர துடிக்கிறார்கள். அதற்கு பின்பக்க வழியாக தேர்தல் கமிஷனை பயன்படுத்துகிறார்கள். தேர்தல் கமிஷனும் பாஜக சங்பரிவார் அமைப்புகளோடு கள்ள உறவு வைத்திருக்கிறது. நாம் கேட்பதெல்லாம் ஒன்றேதான். இந்த நாட்டிலே ஆதார் அட்டை எல்லாவற்றுக்கும் பயன்படுகிறது. வங்கி கணக்கு தொடங்க வேண்டுமா? ஆதார் அட்டை கொடுங்கள். சாதி சான்றிதழ் பெற வேண்டுமா? ஆதார் அட்டை கொடுங்கள். இருப்பிட சான்றிதழ் தர வேண்டுமா? ஆதார் அட்டை கொடுங்கள். எல்லாவற்றுக்கும் ஆதார் கேட்கிற தேர்தல் ஆணையம், ஒன்றிய அரசு வாக்காளர் உரிமைக்கு மட்டும் ஆதார் அட்டை வேண்டாம் என்று சொல்கிறார்களே, எதால் என்று கேள்வியை நாம் எழுப்ப வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். ஏனென்றால் ஆதாரை இணைத்து விட்டால் எனக்கு குறுஞ்செய்தி வரும், உன்னுடைய வாக்கு அளித்து விட்டது, வாக்கு அளிக்கவில்லை என்கிற குறுஞ்செய்தி வந்துவிடும். தேர்தல் கமிஷன் போட்டிருக்கிற நாடகம் ஆதாரப்பூர்வமாக அம்பலத்திற்கு வந்துவிடும் என்ற நிலையை ஏற்படுத்தியதன் காரணமாக தான் இதையெல்லாம் கேட்கிறார்கள். இந்த முட்டாபைய ஒருத்தர் இருக்கார், எதிர்கட்சி தலைவர், ஊர் ஊரா போறாரு, நாங்கள் SIR ஆதரிக்கிறோம். பாவிகளா, அன்னை அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்கு கையில ரெட்டையும் நெஞ்சில எம்ஜிஆரையும் பச்சை குத்திய மக்கள் பாதி பேர் படிப்பறிவில்லாதவன். அவன் இன்னைக்கு காட்டு மாமா அவனுக்கான தேர்தலில் வாக்களிக்க வேண்டும் என்றால் பாஸ்போர்ட்டை காட்டணும்ன்றான், இருப்பிட சான்றிதழை காட்டணும்ன்றான், பள்ளிக்கூட சான்றிதழை காட்டணும்ன்றான். கையெழுத்தே போட தெரியாத கைநாட்டு இருக்கக்கூடிய வயதான தாய்மார்களும் தந்தைமார்களும் தாத்தாக்களும் பாட்டிகளும் வாக்களிக்கிற உரிமை புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டது. அந்த உரிமையை பறிக்கிற ஜனநாயக படுகொலையை மோடி அரசு செய்கிறது. கேள்வி கேட்க வேண்டிய எடப்பாடி ஊரராக போட்கிறார். SIR எல்லாம் கட்டாயம் வேண்டாமா? அவர் என்ன காரணம் சொல்றாரு? செத்து போகிறவர்களெல்லாம் வாக்களிக்கலாமா? கூடாதுதான், நாங்களும் அதை தான் ஒப்புக்கொள்கிறோம். செத்து போனவனை மட்டும் நீக்க வேண்டியது தானே. இருக்கிற என்னை நானே மீண்டும் நான் இருக்கிறேன் இருக்கிறேன் என்று காட்டுவதற்கு எதற்காக என்னிடத்தில் ஆவணங்களை கேட்கிறாய்? நான் 2005 2002 வாக்களித்தேன், 5 வாக்களித்தேன், 11 வாக்களித்தேன், 16 வாக்களித்தேன், 21 வாக்களித்தேன். மறுபடியும் நான் வாக்களிக்க வேண்டும் என்றால் என்னுடைய கல்வி சான்று வேண்டும், என்னுடைய பாஸ்போர்ட் வேண்டும், என்னுடைய இருப்பிடம் வேண்டும். எதற்காக இந்த கூட்டு சதியை பாஜக சங்பரிவார் கும்பல்கள் தேர்தல் ஆணையத்தோடு சேர்ந்து நடத்துகிறது என்றால், எதிர்கட்சிகள் ஆளுகிற மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்க வேண்டும். குறிப்பாக சங்கி கும்பல்களுக்கு, சனாதன கும்பலுக்கு, மோடி அரசிற்கு, RSS சிம்மா சொப்பனமாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி மு.க. ஸ்டாலின் விளங்குகிறார். தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அடித்தளமிட்ட மண், தந்தை பெரியாரை, புரட்சியாளர் அம்பேத்கரை சரியாக புரிந்து கொண்ட மண். எனவே தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடுங்க வேண்டும் என்று மோடி அரசு நினைக்கிறது. நாம் விழிப்போடு இருக்க வேண்டிய காலத்தில் கட்டாயத்தில் இருக்கிறோம். அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் எல்லாம் சிறுவயதில் இருக்கிற பொழுது இந்த நாட்டில் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை, சுதந்திரமா சுதந்திரம் என்னங்கிற சுதந்திரம், தந்தை பெரியாரின் பாஷையில வெங்காய சுதந்திரம் என்று முழக்கங்களிட்டு தேர்தலை புறக்கணித்தோம் ஒரு காலத்தில்.
அடிப்படை உரிமைகள் இல்லை, தனி சுடுகாடு, தனி கோயில், தனி குடியிருப்பு, வேலை வாய்ப்பு இல்லை, பொது சுகாதாரம் இல்லை. எனவே இந்த சுதந்திரத்தை கொண்டாடுவதற்கு இந்த நாட்டில் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி தேர்தலை புறக்கணித்த காலங்கள் எல்லாம் ஒரு காலம். இன்றைக்கு வாக்களிக்கிற உரிமையை தக்க வைப்பதற்காக ஊர் ஊராக தெரு தெருவாக போய் நின்று பேசுகிற நிலையை மோடி அரசு உருவாக்கிறது என்றால் என்னுடைய உரிமையை, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற உரிமையை பறிக்கிற செயலை மோடி இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார். அதற்கு கண்ணுற்ற சாட்சியாக உதாரணமாக நானே இருக்கிறேன். 2005இல் வாக்களித்தேன், 2இல் வாக்களித்தேன், 11, 16, 21 வாக்களித்தேன். 3 நாளா அந்த BLO booth level agent நினைக்கிறேன் உங்க பேர், 3 நாளா காட்டுறேன். இல்லைங்க, 2026 நடைபெறுகிற தேர்தலில் நான் வாக்களிக்கணும், சீட்டை கொடுங்க, சீட்டை கொடுங்க, சீட்டை கொடுங்கன்னு கேட்கிறேன். அந்த அம்மா பாவம் சத்துணவுல வேலை செய்யற ஆயா அம்மா, சார் நீங்க 3 நாளா வந்து கேட்டுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு எங்க இருக்குன்னே எனக்கு தெரியல, சந்திரசேகரன் ஒரு பேர் வருது, அதுல பெண்ணுடைய படம் இருக்கு, நான் எப்படி சார் கொடுக்க முடியும்? சரி, சந்திரசேகரனா அப்பா பேர் இல்ல, அம்மா பேர் இல்ல, ஒரு ஊர்ல 10 சந்திரசேகரன் தான், எந்த சந்திரசேகர்கிட்ட இதை நான் போய் கொடுக்க முடியும்? இதெல்லாம் பிஎல்ஓக்கள் எதிர்கொள்ளுகிற பிரச்சனைகள். சரி, அதெல்லாம் வாங்கின பின்னாடி 2002 எந்த பூத்து? ஒரு காலத்தில் பேரூர் என்ற சட்டமன்ற தொகுதி இன்றைக்கு இருந்தது. ஒரு ஊரில் ஒரே ஒரு வாக்குச்சாவடி இருந்தது. இன்றைக்கு அதே ஊரில் 10 வாக்குச்சாவடி. பேரூர் என்கிற சட்டமன்ற தொகுதி காணாமல் போய் கோவை வடக்கு சட்டமன்ற தொகுதி வந்துருச்சு. இவங்க ஃபில்லப் பண்றதுக்கு முன்னாடி யாருகிட்ட, கை நாட்டு போடுறவங்கிட்ட, தட்டு தடுமாறி கையெழுத்து போடுறவங்கிட்ட இந்த மனுவை தாக்கல் செய்யணும்னா, மனு வாங்கிட்டியா? வாங்கிட்டேன். அடுத்தது election commission dot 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 Tamil Nadu government dot dot com, இப்படி ஒரு டாட் காம்ல போகணும். போன பின்னாடி அது ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். பாஸ்வேர்டு கேட்ட பின்னாடி அது ஒரு ஓடிபி நம்பர் கொடுக்கும். இந்த ஓடிபி நம்பர் கொடுத்த பின்னாடி அந்த ஓடிபி அடிச்சா நான் எங்க இருக்கேன்னு பிடிஎஃப்ல ஒரு 80 பக்கத்துக்கு ஒரு லிஸ்ட் வரும். அந்த லிஸ்ட்ல நான் எங்க இருக்கேன் எங்க இருக்கேன்னு தேடணும். எல்லாம் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர் சுட்டி காட்டியதை போல ஒட்டுமொத்த RSS சங்கியாக இருக்கிற சுப்பிரமணிய சுவாமியே சேலஞ்சு பண்றான், நீ தப்பு இல்லாம பண்ணிட்டா 1 கோடி ரூபாய் உனக்கு தரேன்னு. இதையெல்லாம் யார் செய்ய வேண்டும் என்றால் கையெழுத்து போடாத ஏழை கிராமப்புறத்துல ஏழை எளிய மக்களாக இருக்கிற உழைக்கும் மக்களாக இருக்கிறவர்.